கும்பலக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் வந்து 7ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் கும்பலக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 7, 8ல் போகும்போது கொஞ்சம் வந்து புதன் வியாழன் கிழமைகள் வந்து சந்திராஷ்டம காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதி புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ ஏற்படுத்தும். பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களுக்கும் ஒரு பகைமை வர மாதிரியான விஷயங்கள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஒரு மன உளைச்சலும் டென்ஷனும் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயம் உடல்நிலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜூன் 10ஆம் தேதி வரை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் கண்டிப்பாக இருக்குங்க. அதுவும் கும்ப லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் ஆன்மீக சுற்றுலா போகலாமாங்கிற எண்ணங்களும் இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு படபடப்பையும் டென்ஷனையும் தவிர்க்க முடியாதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் அதிபதி அங்கே ரெண்டிலும் குடும்பத்துக்காக நிறைய கடன் வாங்குற மாதிரி விஷயம், பெரிய லாபத்துக்கான ஒரு அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பேசுகிறது, ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து கும்ப லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 8ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் மன உளைச்சல் ஒரு டென்ஷன் இருக்கிறதுக்கான வீடு பராமரிப்பு வேலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ கும்ப லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ கணவன் மனைவிகளும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு மனசு தாங்க. ஏன்னா கேது அங்கே வரும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ வீடு சம்மந்தமான விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கும்பலக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். வீடு சம்மந்தமான வீடு விற்றுடலாமா, வண்டி விற்றுட்டு வேறு வண்டி வாங்கலாமா எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கும்பலக்னமாக இருந்து அந்த சுக்கிரன் தசாபதியில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து கேதுவில் போகும்போது மனைவி கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறது, தேவையில்லாத சந்தேகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை அமைதி.